ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஆதரவு தெரிவிக்க போன ஆதவன் அடாவடியாக நடந்து கொண்ட பாலா அவர்கள். அதாவது ஆதவன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா KPY Bala அவங்களுக்கு கால் பண்ணி, அதாவது நல்லது பண்றதுக்காக கால் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரிப்ளை வந்து கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக பாலா இந்த மாதிரி பேசினது தப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் தப்பு அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஸோ என்ன நடந்தது என்ன ஆச்சு அப்படின்றத இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு ரிப்ளையுமே பண்ணாமல் இருக்கிறது ஒரு சந்தேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்புது. பாலா அவர்கள் இதை ப்ரூவ் பண்ணால் பரவாயில்ல, ஸோ ப்ரூவ் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதவன் இவங்க KPY Bala அவர்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்குது, இதற்கெல்லாம் சொல்யூஷன் சொல்றதுக்காக கால் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆதவன் வந்து பார்த்தீங்கன்னா பாலா கிட்ட உன் மேல தப்பு இருக்கோ இல்லையோ, மக்கள் உன்னை பத்தி தப்பா வந்து பேசிட்டு வராங்க, இந்த ஒரு காரணத்தினால நீ இதுல இருந்து வெளியில வந்துரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆதவன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் உன் மேல தப்பு இருக்குன்னு சொல்லல, இருந்தா அதுல இருந்து வெளியில வா அப்படின்னு சொல்றதாக ஆதவன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு KPY Bala அவங்க வந்து பாத்தீங்கன்னா சற்றும் யோசிக்காம என்னை பத்தி பேசிதான் நீங்க வீடியோ போட்டு நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து விட்டுருக்கிறாங்களாம். பாலாவிடம் இருந்து இந்த ஒரு வார்த்தையை ஆதவன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லையா. பாலா இப்படி பேசின காரணத்தினால ஆதவன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் ஏதோ உன்னை வச்சு தான் சாப்பிடுற மாதிரி பேசுற, உன்னை பத்தி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னா நீ வந்து சொல்லவே மாட்ற, ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்க அப்படின்னா ஆதவன் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, பாலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதாவது என்னை பத்தி பேசிதான் நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இதை டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா ஆதவன் இவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? பாலா அவர்கள் இந்த மாதிரி பண்ணதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.